கண்ணுக்கு கீழுள்ள கருப்பு வளையம் மறைய சில எளிய குறிப்புகளை நாம் இங்கே பார்க்கலாம். இந்த கருப்பு வளையங்கள் எப்படி வருது அப்படின்னா, நமக்கு சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனாலையும், சத்துள்ள உணவுகள் சரியான அளவில் நமக்கு கிடைக்காமல் இருக்கிறதுனால காரணத்தினாலையும், தண்ணீர் அதிகமாக பருகாமல் இருக்கிற காரணம், இது மாதிரி பல காரணங்களினால் கண்களுக்கு கீழ் கருப்பு வளையம் வரும். இது பொதுவாக பெண்களை மிக அதிகமாக பாதிக்கும். இந்த கருவளையத்தினால் பெண்களை வயதானவர்கள் போல காட்டும். இதை எப்படி நம்ம எளிதாக நீக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டையும் சம அளவு எடுத்துக்கோங்க. அதை நன்றாக அரைச்சி வச்சுக்கோங்க. மெல்லிசான ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதில் பன்னீர் நனைத்து கண்கள் மீது அதை வச்சுக்கோங்க. அது மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெள்ளரிக்காய் மற்றும் உருளைக்கிழங்கு கலவையை வைத்து ஒரு அரை மணி நேரம் படுக்க வேண்டும். இவ்வாறு 10 நாட்கள் செய்தால் கருவளையம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். மேலும் வெள்ளரிக்காய் சாறை முகத்தில் தேய்த்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அதை கழுவி விட்டுடலாம். தொடர்ந்து இதுபோல் செய்து வந்தால் நம் கண் அழகை பாழாக்கும் கருவளையம் படிப்படியாக மறைய ஆரம்பித்துவிடும். குறைந்தது தினமும் 8 மணி நேரம் தூங்க வேண்டும். தூக்கத்தை குறைப்பதாலும் கண்களில் கருவளையம் வரும். உணவில் அதிக அளவு காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். தண்ணீர் அதிக அளவு குடிக்க வேண்டும். தினமும் குறைந்தபட்சம் 4 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும்.